செஸ் போட்டியில் பட்டம் வென்ற குகேஷ் தொம்புராஜ் இந்த பையன்தான். வாழ்த்துக்கள். இதை யாரும் தமிழர்கள் கொண்டாட வேண்டாம். அடுத்தது, இவர் ஆந்திராக்காரர். இதை நான் சொல்லல, ஆந்திரா முதல்வர் ஐயா நாயுடு அவர்களே சொல்றாரு, கேளுங்க.
Gukesh Dommaraju is a chess player, born in Chennai, Telugu boy. Origin is Andhra Pradesh.
அனைவருக்கும் உலக செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற குகேஷ் தொம்புராஜ் அந்த பையனுக்கு வாழ்த்துக்கள். நல்ல டேலண்ட். இதில் என்ன ஒரு பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இந்த பையன் வந்து தாய்மொழி தெலுங்கு. அவங்க அப்பா அம்மாலாம் ஆந்திராவில் வந்து சென்னைக்கு வந்தவங்க, குடியேறியவர்கள். யார் வேணாலும் குடியேறலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. குடியேறினதும் இந்த நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு பிள்ளை உதயாநிதி இந்த பையனுக்கு தொடர்ந்து உதவி செய்து வந்துள்ளார். அதாவது இனம் ரீதியாக என்னைக்கு இவர் விளையாட்டுத்துறை அமைச்சரானாரோ அன்னைக்கே அந்த பையனுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார். இது அவரே இப்போ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு உள்ளார். எதற்கு இந்த இனம் உணர்வு? பரவாயில்ல, உங்க உணர்வு ஓகே, நீங்க செஞ்சது கரெக்டு. எங்க ஆளுங்க இருக்கான தமிழ இவனுக்கெல்லாம் இன உணர்வும் கிடையாது, மானம் கிடையாது, சூடு சொரணை எதுவுமே கிடையாது. வாழ்த்துக்கள் உதயாநிதி, இப்படிதான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களே, அதாவது தமிழ்நாட்டை சென்னை ஆளுகிறது, சென்னையை ஆந்திரா ஆளுகிறது. இது எப்படின்னா விளையாட்டுத்துறைக்கு மட்டும் இல்லை, இப்போ இவங்க ஆந்திராவில இருந்து இங்கே வந்தாங்க, சென்னையில் வந்து இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து விளையாட்டு தான், இதை விட்டுருங்க, அவர் திறமையில பண்ணார். ஆனால் அது உதவி புரிந்தது யார்? உதயாநிதி. இது மாதிரி இது விளையாட்டுத்துறை, இன்னும் வந்து கட்டுமானத்துறை. நீங்கள் கட்டுமானத்துறையில் சென்னையில் எடுத்துங்க, யார் நிறுவனம் இன்னைக்கு இருக்குன்னு? அலாக்ரெட்டி, சீப்ரா, சைத்தானியா, G square, Thiruvelli home, இதெல்லாம் தெலுங்கர் தான். அதே மாதிரி கல்வி நிறுவனங்களை எடுத்துக்கங்க, எல்லாமே அவங்களுக்கு தான். அப்ப நீ தமிழ, உனக்கு என்ன? நீ போய் அவனுக்கு போய் எலும்பு துண்டுக்கு அடிமையா இருக்க, அதனாலதான் ஜெயிலு பெயிலுன்னு அலையிற. உன் உணர்வு ஒன்றுகிட்ட இருந்திருந்ததுன்னா நீ இந்த மாதிரி அலைய மாட்ட. அவங்க கேஸை போட்டு போட்டு உங்களை கோர்ட்டுக்கு தான் அனுப்புவாங்க. அவங்க பிழைக்கணும், அவ்வளவுதான். இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் சொன்னது மாதிரி திருச்சியை தலைநகரமாக்கினால் மட்டும்தான் தமிழனுக்கு அந்த அதிகாரமும் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும். இல்லைன்னா ஆந்திரா தான் தமிழ்நாட்டை ஆளும், சென்னையை ஆளும். இதை மாற்ற வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். நாம் சாதி வாரியாக நமக்கு உணர்வு அதிகம் உங்களுக்கு. அதை தூக்கி குப்பையில போட்டுட்டு தமிழன்கிற என்ன உணர்வோடு வாங்க. இப்ப அவங்க செய்யல, தெலுங்கருங்கிற ஒரு உணர்வோடு அவங்க உதவி செய்யறாங்கல்ல, நீ உனக்கு ஏன் இல்லை என்பது என் வாதம். மாறுங்கள். இல்லைன்னா இன்னும் கால போக்குல பிச்சை எடுக்கணும், அகதியாகணும். இப்பவே அகதியாகிட்டு தான் நிறைய மந்திரிகள் வந்து பெயிலுக்கு அலைகிறாங்க. அடிமையானது விளைவு தான் அது. திருடு, ஆனா என்னிடம் அடிமையாரு அப்படிங்கிறது தான் திமுகவும் அதிமுகவும் பாலிசி. இவங்களே மனு கொடுப்பாங்க, இவங்களே புகார் கொடுப்பாங்க, இவங்களே ஜாமீன் எடுப்பாங்க, இவங்களே கூட வச்சுக்குவாங்க. இதுதான் திராவிடம், இதுதான் தமிழன் அடிமை, ஆண்டான் அடிமை. சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.